வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய எனது அருமை சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது ரகசியங்க, சத்தம் போட்டெல்லாம் சொல்லாதீங்க. இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் இதை நான் பதிவு பண்ணுறேன், சரிங்களா? ரகசியம் பரம ரகசியம். காது கேட்கறது, இந்த வாய் பேசுறது, இந்த தகவல் கண்ணால் நீங்கள் பார்க்கறது எதுவுமே மூளைக்கு போகக்கூடாது, சரிங்களா? ரகசியம் பரம ரகசியம். இது சிதம்பரத்து ரகசியம். ஆமாங்க, சிதம்பர ரகசியங்கள்ல பரம ரகசியமான செய்தி இது. இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறைக்கு கூட அந்த செய்தி தெரியாது. ஒரு சிலர் அதை அறிந்திருந்தாலும் பேச மாட்டாங்க. ஆமா, இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம். இந்த நிகழ்வு இன்னைக்கு நடக்க போகுது. இப்போ நான் காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது அதற்கான ஆயத்த வேலைகள் நடக்கும். இந்த காணொலியை நான் வெளியிட்டு நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த நிகழ்வு முடிஞ்சிருக்கும். இதில் தாங்க நான் சொல்கிற ஒரு செய்தி இருக்குது, ரொம்ப பரம ரகசியமான செய்தி. இந்த நாளில் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்றைக்குமே நினைவில் இருக்கும். ஏன்னா மறதிங்கிறது நம்ம எல்லாருக்கும் உள்ளது. அதனால நம்ம பல விஷயத்தை மறந்துட்டோம். மறந்து போனதுனால அதை மறைச்சதால் இருந்தாலும் நமக்கு அது நினைவில் வரல, வந்தாலும் கேட்க தோணாது, சரிங்களா? அது என்ன ரகசியம் தெரியுங்களா? ஹரி ருத்ர தரிசனம். இது என்னடா புதுசாக இருக்குங்கிறீங்களா? இது புதுசு இல்லைங்க, இதுதான் உண்மை. ஹரியை ருத்திரன் தரிசனம் செய்த நிகழ்வு. ஆமாங்க, இன்னைக்கு நாம வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை ஆருத்ரா தரிசனம்னு சொல்றோம், சரிங்களா? ஆனா ஆதி காலத்துல இந்த ஸ்தலத்துடைய வரலாற்றுப்படி நடந்த நிகழ்வை நான் இந்த இடத்துல பதிவிடுறேன்.
சில ஆண்டுகளுக்கு முன், இன்னும் சொல்லப்போனால் நூறு ஆண்டு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இதனால அப்போ பிறந்திருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. நான் பிறக்கலைங்கிறதுனால நடந்த செய்தி இல்லைன்னு சொல்லிட முடியுங்களா? எல்லாத்துக்கும் ஆதாரம் காட்டு அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லைங்க. இந்த கோயிலுக்கு போகிறவங்க, அதாவது சபாநாயகர் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிற செய்தி. சிவகங்கை தீர்த்த குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த தீர்த்த குளத்துடைய கிழக்கு புறத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மண்டபம் ஆயிரங்கால் மண்டபம். அதே சிவகங்கையுடைய மேற்கு புறத்தில் ஒரு மண்டபம் இருக்குங்க. அதுக்கு பேர் நூற்றுக்கால் மண்டபம்னு பேர். வெளியில கூட ஒரு சின்ன விநாயகர் இருப்பார், ஒற்றைக்கல் தூண் விநாயகர். ஒரே ஒரு தூண் தான் இருக்கும். அந்த தூண் பக்கத்தில் இருக்கிற பின்புறத்தில் இருக்கிற மண்டபம் தாங்க நான் சொல்கிற மண்டபம். பன்னெடுங்காலமாக பூட்டியே இருந்தது. சமீப காலங்களில் கூட அதை திறந்து புனரைப்பு பண்ணி திருப்பி பார்வையிடறதுக்கு வசதி பண்ணாங்க. திருப்பி அதை மூடிட்டதா கேள்விப்பட்டேன். இப்போ நிகழ்வு என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த நூத்துக்கால் மண்டபம் இருக்குங்கிற அந்த மண்டபம் ஏன் மூடப்பட்டது எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் வேணால் தெரிஞ்சிங்க விசாரிச்சு. ஆனால் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சில தகவல்களை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். வரலாற்று நிகழ்வுப்படி இந்த தில்லையில கோவிந்தராஜ சுவாமிக்கு முன் சபாநாயகராக வீற்றிருக்கக்கூடிய நடராஜரும் எங்க ஆத்தா அம்மாவும் கலந்து கொண்ட ஒரு நடனம். அந்த நடனத்திற்கு தீர்ப்பளிக்கக்கூடிய சபையின் நாயகமாக வந்து அமர்ந்தவர் கோவிந்தராஜ பெருமாள். இந்த செய்தியை கேட்கக்கூடிய அத்தனை ஆன்மீக அன்பர்களுக்கும் பலதரப்பட்ட மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சபையின் நாயகமாக அமர்ந்தவர் தான் சபாநாயகர். எந்த சபையின் நாயகமாக அமர்ந்தார் அப்படின்னா, சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஏற்பட்ட நடனத்தின் போட்டியினை காணும் பொருட்டு, தீர்ப்பளிக்கும் பொருட்டு நாயகனாக அமர்ந்தார்.
அந்த நிகழ்வு தான் அந்த ஸ்தலத்துடைய வரலாறு. அதை எப்படி அம்பாள் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பது தனி வரலாறு. சுவாமி அங்கு நடராஜராக நித்தியாட்சி புரிவது என்பது தனி வரலாறு. இந்த நிகழ்வு நான் சொல்லக்கூடிய செய்தியில எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தரிசனம்ங்கிறது என்ன அப்படின்னா, இறைவனை பக்தர்கள் காண்பதும் தன் பக்தர்களை இறைவன் காண்பதும். அந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நூற்றுக்கால் மண்டபத்தில் கோவிந்தராஜ சுவாமியும் ஆயிரக்கால் மண்டபத்தில் சுவாமி நடராஜரும் அம்பாளோடு காட்சியளித்தனர். ஒரே நேரத்தில் பக்தர்கள் சைவ வைணவ ஒருங்கிணைப்பிற்கு உதாரணமாக நிகழ்ந்த அந்த நிகழ்வினை கண்டு களித்தனர். இன்னைக்கு நீங்க சபாநாயகர் கோயில் உள்ள போனீங்க அப்படின்னா நடராஜரையும் கோவிந்தராஜரையும் ஒரே இடத்துல நின்று பார்க்கலாம். அந்த அமைப்பு வேற எங்கேயுமே கிடையாது. உலகத்துல எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி அமைப்பு கிடையாது. அதே நிகழ்வை நடத்தி காட்டியது தான் ஒரு காலத்துல தரிசனமாக அமைந்தது. ஹரி வந்து ஒரு புறம் கோவிந்தராஜ சுவாமியாக வீட்டிருக்க, ஹரனான நடராஜரும் அம்மா சிவகாமி அம்மையும் நடனமாடி வரக்கூடிய அந்த நிகழ்வை நேரடியாக பொதுமக்கள் கண்டுகளிக்கும் பொருட்டு பன்னெடும் காலமாக நடந்து வந்ததுதான் ஹரி ருத்ர தரிசனம். அதுக்கு வரலாற்று சான்றெல்லாம் இருக்கு. வாழ்ந்து வரக்கூடிய ராமானுஜர், வாழும் ராமானுஜர் என்று அழைக்கப்படக்கூடிய சிதம்பரம் சலத்தார் இளையவில்லை குமாண்டூர் ஏ வி ரங்காச்சாரி சுவாமிகளை தொடர்பு கொண்டா அவர் ஒரு கால பெட்டகம், மிக அற்புதமான பல தகவல்களை கொடுப்பாங்க. இன்னைக்கும் உதாரணமாக அவங்க இருக்காங்க, சாட்சியா இருக்காங்க. இப்படிப்பட்ட நிகழ்ந்த நிகழ்வு தான் தரிசனமாக ஒரு காலத்தில் பொதுமக்களுக்கு கிடைத்தது. கால ஓட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளின் மாறுபாடால் அவை முழுமையாக மறக்கடிக்கப்பட்டு மறந்தும் விட்டோம்.
உண்மை அதுதாங்க. தேவையானவங்க சம்பந்தப்பட்டவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் இந்த பதிவை நான் வெளியேறதுக்கு காரணம், சிதம்பர ரகசியத்தில் பரம ரகசியமாக மறைந்தே விட்ட ஒரு செய்தி தான் இது. இன்று தரிசன நாள் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஆண்டு தரிசனம் வரும்பொழுதும் இந்த நினைவு என் மனதில் நீங்காத இடம் உண்டு. என்றாவது வரக்கூடிய ஆண்டுகளில் எத்தனை யுகங்களுக்கு பிறகாவது அந்த நிகழ்வு நிச்சயமாக நடந்தேறும். ஏன்னா ஆண்டவன் வாக்கு பொய்க்காது. பகவான் உத்தரவுக்கிணங்க இந்த தகவலை இந்த இடத்துல காணொலியாக பகிர்கிறேன். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் அந்த கண்ணனுக்கே. சர்வம் கிருஷ்ணா உன் அர்ப்பணம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மாருதி மைந்தன் மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, சென்னையிலிருந்து. நன்றி.